ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்று என்ன நடந்தது தெரியுமா? கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போய்விட்டது. யாரால் தெரியுமா? உன்னால் மட்டும்தான். இன்று உன் வாழ்க்கையின் வெற்றியை இழந்து நிற்கிறாய். உன் வாசல் படி வரை வந்த வெற்றியை திருப்பி அனுப்பியது நீதான், நீ மட்டும்தான். இன்று உன் கைகளால் உன் கண் கைகளை கண்களை நீ குத்தி இருக்கிறாய். நான் சொல்வது உனக்கு புரிய வருகிறதா என்று மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, மிகப்பெரிய ஒரு வெற்றி இன்று உன்னை தேடி வந்தது. அதை நீ இழந்து நிற்க காரணம் என்ன என்பதை இப்போது கேட்டு தெரிந்து கொள். உனக்காக யாரும் இங்கே திட்டம் போட வேண்டாம். உனக்கென யாரும் இங்கே துரோகிகளோ எதிரிகளோ வேண்டாம். உன் வாழ்க்கையை அழிக்க நீ மட்டுமே போதும். உன்னுடைய முன் கோபம் மட்டுமே போதும். வாழ்க்கையில் எல்லாவற்றைக்கும் நீயே போதும் என்று தான் நான் சொல்வேன். மற்றவர்கள் இந்த நேரத்தில் உனக்கு தேவையில்லை என்று தான் நான் கூறுவேன். வாழ்க்கை என்ற பயமும் இல்லாமல், வாழ்க்கையின் மேல் அக்கறையும் இல்லாமல் ஏதோ நடக்கிறது, ஏதோ வாழ்கிறோம் என்று இருந்தால் கிடைக்கும் வாய்ப்புகள் அனைத்தும் இப்படித்தான் உன்னை விட்டு போய்க்கொண்டே இருக்கும். வருத்தப்படுவது வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லையே. வருவது என்னவென்று தெரிந்து கொள் என்று ஒவ்வொரு நிமிடமும் உன்னிடம் நான் பேசிக்கொண்டு தானே இருக்கிறேன். யார் உன்னை தேடி வருகிறார்கள் என்ற வாய்ப்பு உன்னை தேடி வருகிறது. வரும் வாய்ப்பை உன் வாழ்க்கை எப்படி மாறும் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வது அவசியம்தானே. அதையெல்லாம் விட்டுவிட்டு எதற்கெடுத்தாலும் உன் கோபத்தில் வாய்க்கு வந்த வார்த்தைகளை பேசிக்கொண்டு கோபம் உன் வாழ்க்கையை அழிக்க காத்திருக்கிறது. விழித்துக்கொள். இன்னும் கண்களை மூடிக்கொண்டு உலகம் இருளாக இருக்கிறது என்று நினைக்காதே. உன்னுடைய நல்லதுக்காகத்தான் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உன் varahi அம்மா உன் மீது கோபப்படுகிறேன் என்று வருத்தப்படாதே. அருமையான நல்ல வாய்ப்பை உன் கோபத்தால் தான் இன்று இழந்திருக்கிறாய். உன்னை தேடி வந்தவர்களை உன் கோபத்தை பற்றி அறிந்து தான் அது வேண்டாம் என்று விலகி நின்று வேடிக்கை பார்க்கிறார்களே ஒழிய, எப்போது இந்த வாய்ப்பும் இந்த வெற்றியும் உனக்கு கிடைத்திருந்தால் உன்னை விட்டு சென்ற அத்தனையும் உன்னை தேடி வந்திருக்கும். உறவுகளாக இருந்தாலும் கூட, பொன்னும் பொருளாக இருந்தாலும் கூட, நீ இழந்த உறவாக, உயிராக, உன் பதவியாக இருந்தாலும் அத்தனையும் உன் வீட்டு வாசலை தேடி வந்து நின்றிருக்கும். வாய்ப்புகளை தவற விட்டு விட்டு வருத்தப்பட்டு கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. ஒவ்வொரு வாய்ப்பினை வாய்ப்பினையும் தேடி வந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் உன்னுடைய அலட்சியத்தால் அத்தனையும் விட்டு விட்டிருக்கிறாய் என்பதை நீ இந்த நிலையிலாவது புரிந்து கொண்டால் மீண்டும் ஒரு வாய்ப்பு உன்னை தேடி வர நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது என்று உன் varahi அம்மா இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். உன் முன் கோபத்தை விட்டுவிடு. உன் கோபத்தால் நீ இழந்ததெல்லாம் போதும். இனி எதையும் இழக்காதே. நான் சொல்வதை ஒரு முறை கேள். நல்லது நடக்க வேண்டும். ஓம் சாய ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.